Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீபிரியா படு கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பில்லா. இந்த படத்தில் இடம்பெற்ற இரவு முழுதும் எனக்கு இங்கே கொண்டாட்டம் என்ற பாடலில் ஸ்ரீபிரியா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து வாழ்வே மாயம் படத்தில் இடம்பெற்ற ஏ ராசாவே ஏ ராசாத்தி என்ற பாடலில் மிகவும் கவர்ச்சியாக கமலுடன் ஆடியிருப்பார். அடுத்து இளமை ஊஞ்சலாடுகிறது இந்த படத்தில் இடம்பெற்ற நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணா என்ற பாடல் காட்சியில் நீச்சல் உடையில் கமலுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். இப்படி எந்த படத்திலும் அவர் நடித்ததில்லை. அடுத்து அன்னை ஓர் ஆலயம் இந்த படத்தில் இடம்பெற்ற நதியோரம் என்ற காதல் பாடலில் ரஜினியுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து திரிசூலம் இந்த படத்தில் இடம்பெற்ற காதல் ராணி கட்டிக்கிடக்கு என்ற பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து நவரத்னம் இந்த படத்தில் இடம்பெற்ற புரியாததை புரிய வைக்கும் புதியிடம் என்ற பாடல் காட்சியில் எம்ஜிஆருடன் மிக படு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஓடி விளையாடு தாத்தா இந்த படத்தில் இடம்பெற்ற ஓல்டெல்லாம் கோல்டு உன்மண்ட பால்டு ஓடி விளையாடு தாத்தா என்ற பாடல் காட்சியிலும் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஆட்டுக்கார அலமேலு இந்த படத்தில் இடம்பெற்ற ஆத்துல மீன் பிடிச்சி ஆண்டவனே உன்னை நம்பி என்ற பாடலில் தண்ணீரில் நனைந்தபடி கவர்ச்சியாக நடித்திருப்பார். ஆக இந்த பாடல்கள் இந்த படத்தில் வரும் காட்சிகளில் அனைத்தும் ஸ்ரீபிரியா பரு கவர்ச்சியாகவே நடித்திருப்பார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.